மக்களுக்கான ஆட்சியா அல்லது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கான ஆட்சியா? திருச்சி மக்கள் வேதனை. திருச்சி மாவட்டம் துறையூரில் நடைபெறும் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இன்று மதியம் விமானம் மூலம் திருச்சி வருகிறார். மேலும் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி சிலை திறப்பு, நூலகம் மற்றும் பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அருள் நேருவின் தொகுதி அலுவலகம் திறப்பு விழா ஆகிய முப்பெரும் நிகழ்ச்சிகளில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொள்ள உள்ளார். முன்னதாக இன்று சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சிக்கு வருகை தரும் அவருக்கு விமான நிலையத்தில் திமுக முதன்மை செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான கே என் நேரு மற்றும் தெற்கு மாவட்ட செயலாளரும் பள்ளி கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் தலைமையில் மத்திய மாவட்ட திமுக செயலாளர் வைரமணி, வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் தியாகராஜன், மேற்கு மாநகர செயலாளர் அன்பழகன், கிழக்கு மாநகர செயலாளர் மதிவாணன் உள்ளிட்ட திமுகவினர் உற்சாக வரவேற்பு அளிக்க உள்ளனர். துணை முதல்வர் வருகையை முன்னிட்டு திருச்சி விமான நிலையம் முதல் துறையூர் வரை சாலையின் இருபுறமும் திமுக கொடி கம்பங்கள், தோரணங்கள், பிளக்ஸ் பேனர்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சாலையில் உள்ள வேகத்தடைக்கு இன்றி காலை முதலே வெள்ளை அடிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் காலையில் வேலைக்கு செல்பவர்கள், பள்ளிக்கு செல்ல மாணவ மாணவிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். மேலும் இப்பகுதியில் நீண்ட வரிசையில் வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. குறிப்பாக இந்த பகுதி சாலைகளில் உள்ள வேக தடைகளின் மீது வெள்ளைப்பட்டை தீட்டாமலும் மின் விளக்குகள் சரிவர எரியாமல் பல நாட்களாக இருந்ததால் அடிக்கடி விபத்துகள் அவ்வப்போது ஏற்பட்டு வந்தது. மேலும் இது குறித்து பலமுறை மாவட்ட நிர்வாகத்திடமும் அதிகாரிகளிடமும் கோரிக்கை வைத்தும் தீர்வு காணப்படவில்லை. ஆனால் இன்று தமிழகத்தில் துணை முதல்வர் வருகையை முன்னிட்டு அதிகாரிகள் இரவு பகலாக இப்பகுதிகளில் உள்ள சாலைகளை தூய்மைப்படுத்துவதும், சாலை போடுவதும், சாலை ஓரங்களில் இருந்து ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்றுவதும், ஆக்கிரமிப்பு கோலங்கள் அகற்றுவதும் மற்றும் மின் விளக்குகள் அமைப்பதும், வேகத்தடைகள் மீது வெள்ளைக்கோடுகள் தீட்டுவதும் என மும்முரமாக பணியாற்றி வருகின்றனர். ஒரே ஒரு துணை முதல்வர் வருகைக்காக சாலைகளை அழகுபடுத்துவதும் குறைகளை நிவர்த்தி செய்வதும் இருக்கும் அதிகாரிகள் மக்களின் குறைகளை கோரிக்கையாக அளித்தும் அவற்றை கிடப்பில் போட்டு நீண்ட நாட்களாக கண்டுகொள்ளாமல் இருந்த அதிகாரிகள் இன்று ஒரே நாளில் சாலைகளை அழகுபடுத்துவதால் இது மக்களாட்சியா அல்லது துணை முதல்வருக்கான ஆட்சியா என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.